Vishwam Visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அயோத்தியில் ராம் லல்ல குழந்தை ராமர் அந்த ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு பழந்தமிழ் நூல்களிலிருந்து நாம் ராமருடைய விசேஷத்தை அனுபவித்து கொண்டு வருகிறோம். ம் அட என்னங்க இது, நீங்கள் பாட்டில் ஏதோ ராம ராம ராமன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் யாருங்க கேட்கறது? ராமருடைய இந்த புகழை கேட்கலைன்னா அப்புறம் எதுக்கு காது? ஆ? ராமருடைய இந்த வைபவத்தை, ராமனுடைய புகழை கேட்கலைன்னாக்க அந்த காது இருந்தும் இல்லாததை போலத்தான். ஐயா ஐயா இதை நான் சொல்லலை, நீங்கள் யாரும் என்கிட்ட கோச்சிக்க போறீங்க, தெரியுதா? இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் கேட்கின்றார் இந்த கேள்வியை. இந்த மாதிரி யாராலும் கேட்க முடியுமா? அழுத்தம் திருத்தமா? ம் இங்க மூவலகும் ஈரடியால் முறை நிரம்ப வகை முடிய, அது அந்த ராம அவதாரத்தை அவர் இளங்கோவடிகள் எங்கிருந்து ஆரம்பிக்கிறார் பாருங்க. ஆண்டாளாவது மூணாவது பாசுரத்துல ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னு அங்க ஆரம்பிச்சா. ஆனா இவர் ராம அவதாரத்தை ஆரம்பிக்கும் பொழுதே மூவலகம் ஈரடியால், அதாவது இந்த மூன்று உலகங்களையும் இரண்டே அடியால அந்த அளந்த அந்த இது அது ரெண்டே அடியால அளந்தாச்சு. அப்படிப்பட்ட அந்த பரவாசுதேவன், அந்த பகவான், அந்த பரம்பொருள் இதோ ராமனாக வந்திருக்கின்றது. ராமராக அது வந்திருக்கு. அது என்ன பண்றது? அது வந்து அப்படியே மெல்லமா யார் கூட வந்தது? தம்பியோடும் கான் போந்து. சிலப்பதிகார வ சொற்களையும் சொல்லியிருக்கேன். தம்பியோடும் கான் போந்து லக்ஷ்மணனையும் அழைத்து கொண்டு காட்டுக்கு வந்தது. சோவரனும் போர்மடிய தொல் இலங்கை கட்டழித்து பா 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 பா. சோவரணும்னா வேற ஏதாவது அர்த்தம் எடுத்துக்கப்படாது. அந்த சோ சோ வ ர நு இம்னு போட்டிருக்கோம், சோவரணம்னு சேர்த்து சொல்லிடுவோம். ஆனால் இதை இது பகுபதம், பகாப்பதம் இல்லை, பிரித்து படிக்கணும். சோ அரணம் அப்படின்னாக்க அந்த அரண் இருக்கு இல்லையா, கோட்டைகள்னு சொல்கிறோமே. என்ன தமிழ், என்ன தமிழ், எப்படிலாம் அனுபவிச்சிருக்காங்க ராமாயணத்தை ராமாயணத்தை சிலப்பதிகாரத்தில். சோ அரணம் அப்படிங்கிறது சோவரணம்னு சேர்த்து வரும். அந்த கோட்டைகள் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அவ்வளவு ரொம்ப பெருசு, அப்படி அப்படி அவ்வளவு பெருசு. சோவரனும் போர்மடிய தொல் இலங்கை கட்டழித்து, ஆனால் இலங்கையை அழிச்சாச்சுன்னு சொல்லி சொல்லலாம், ரைட்டு. அதுக்கு முன்னாடி ஏன் இவ்வளவு பெரிய கோட்டைகளை எல்லாம் அழித்தார்கள்னு இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் ஏன் சொல்லணும்? சந்தேகம் வருது இல்லையா? ராமாயணத்தை படித்தவர்களுக்கு தெரியும், படித்தவங்களுக்கு தெரியும் ஐயா. இந்த வானர வீரர்கள் இதெல்லாம் வால்மீகி ராமாயணத்தில் கம்பராமாயணத்துலையும் இருக்குது, தெரியுதா? இருக்குது. ஏதோ அவர் இளங்கோவடிகள் அவர் இஷ்டப்படி மாற்றி எழுதி விட்டார், அதெல்லாம் வான்னு சொல்ல முடியாது. கம்பராவது இளங்கோவடிகளுக்கு அப்புறம் வந்தவர்னு சொல்லிடலாம், தெரியுதா? ஆகவே அதை பின்பற்றி இவர் எழுதியிருக்கிறார் கம்பர் சொல்லலாம். மூல நூலான ராமாயணத்தில் என்ன சொல்லியிருக்கு, அப்படியே அடிபற்றி வந்திருக்கின்றது. இந்த வானர வீரர்கள் எல்லாம் அங்கே போன உடனே லங்கைக்கு முதல்ல அவர்கள் அழிச்சது அந்த கோட்டை கொத்தளங்களை. ஆ, இப்ப தெரியுதா? சோ அரணும் போர் மடிய, முதல்ல போரிட்ட பொழுது அந்த அவ்வளவு கோட்டைகளையும் அழித்தார்களாம். அது அந்த அளவு எழுதியிருக்காருன்னா அப்போ இளங்கோவடிகளுக்கு ராமாயணத்தில் எந்த அளவு அதாவது பழக்கம் பற்றுதல் இருந்திருக்கணும், தெரியுதா? சோவரனும் போர் மடிய தொல் இலங்கை கட்டழித்து, அந்த இலங்கைன்னு சொல்லக்கூடியது இது இருக்கு இல்லையா? இந்த இடத்துல இலங்கைன்னா இலங்கை மட்டும் இல்லை, அந்த ராவணனையும் கட்டழித்து அதெல்லாம் செஞ்சாரே. ஆமாம், அந்த ராமச்சந்திரமூர்த்தி அப்படிப்பட்ட அந்த நம்ம ராமச்சந்திரமூர்த்திங்கிறோம், ஆனால் அவர் இங்கே ராமச்சந்திரமூர்த்தின்னு சொல்லலை. ஆகா ஆகா, என்னையா சிலப்பதிகாரம், என்னையா இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. ம் தொல் இலங்கை கட்டழித்த ஸ்ரீராமர் புகழ் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? இல்லையா இல்லையா சொல்லலை. தொல் இலங்கை கட்டடித்த சேவகன் சீர்கேளாத செவி என்ன செவியே. தமிழ் ராமர் அனுபவிக்கிறதுனா இப்படி அனுபவிக்கணும். ம் இந்த அளவுக்கு பளிச்சுன்னா வேற யாரும் அனுபவிச்சிருப்பாங்களா இளங்கோவடிகள் மாதிரின்னு எனக்கு தெரியல. தொல் இலங்கை கட்டழித்த சேவகன் ராமச்சந்திரமூர்த்தி. இது வால்மீகி ராமாயணத்தை எழுத்து எண்ணி படித்தவர்கள் மட்டுமே உணரக்கூடிய தகவல். இதை கொண்டு போய் அங்கே அஷாத் பாருங்கோ இளங்கோவடிகள். இதெல்லாம் உருவான இந்த பூமியில் நாம் பிறந்தது பாக்கியம், பாக்கியம். இதை தொட்டு படிக்கக்கூடிய பாக்கியம், அடியனுக்கு சொல்லக்கூடிய பாக்கியம்.
கேட்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு. தொல் இலங்கை கட்டழித்த சேவகன். வால்மீகி ராமாயணத்துல பிரம்மதேவர் அங்க சொல்றார். அப்ப ஆ பரம்பொருளே, நீ பரம்பொருள், நீ பரம்பொருள், பிரம்மதேவர் சொல்றார். அப்ப ராமர் சொன்னார், ஆ கிடையாது, ஆத்மானம் மானுஷம் மன்யே, நான் மனுஷன், தசரதாத்மஜம், தசரதனுடைய பிள்ளை நான். ச ச ச ச ச என்றுமே ராமச்சந்திரமூர்த்தி தன்னை மிகவும் உயர்வாக எண்ணிக்கொண்டதாக நூற்றி இருபது ராமாயணங்கள் உண்டு, கிடையாது அங்க. தெரியறதா? நான் இந்த நல்ல பரித்திராணாய சாதுவனாம் வினாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே கீதையில அப்புறம் சொன்னார் அடுத்த அவதாரத்தில். ஆனால் அதற்கு முன்னாலேயே இந்த நல்லவர்களுக்காக, இந்த முனிவர்களுக்காக, அவர்களை கட்டி காப்பதற்காக அவர்களுடைய சம்ரட்சகனாக கூட இல்லை, சேவகனாக இருந்தவர் ராமச்சந்திரமூர்த்தி. அதுதான் ராமருடைய பெருமை. இதை கொண்டு போய் சிலப்பதிகாரத்தில் அச்சார் பாருங்க இளங்கோவடிகள். அப்படிப்பட்ட அந்த ராமருடைய தோசோவரனும் பொறுமடிய தொல்லிலங்கை கட்டடித்த சேவகன் சீர் கேளாத செவி என்ன செவியே. அந்தண்ட பார்த்தா குகனுக்கு என்ன வேணுமா அது, இந்தண்ட பார்த்தா சுக்ரீவனுக்கு என்ன வேணுமா அது, அந்தண்ட பார்த்தா வாலி சொன்னபடியே அங்கதனுக்கு என்ன உண்டு அது, இந்தண்ட பார்த்தா விபீஷணனுக்கு அது. முதல் நாள் போர்க்களத்திலேயே ஆளை யாவு நக்க அமைந்தன, மாருதம் வரைந்து பூளையாயினை கண்டனை இன்று போய் போருக்க நாளை வாயென நல்கின நாகிளம் கமுகின் வாழை தாபுரு கோசல நாடு உடை வள்ளல். தமிழ் தமிழ் கம்பர் அப்புறம் அங்கே சொன்னார். அதை அடிச்சாரு முதல்ல இங்கே. அப்படிப்பட்ட அந்த சேவகன் அப்பா அப்பா அப்படின்னு எல்லாருக்கும் கொடுத்துட்டு அப்புறமா தான் கடைசியில் ஒரு பட்டாபிஷேகம் பண்ணிக்கிட்டார். அதுதான் யா ராமச்சந்திரமூர்த்தி, எல்லோருக்கும் சேவகனாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த சேவகனுடைய புகழை, ராமச்சந்திரமூர்த்தியினுடைய புகழை கேட்கலைன்னா என்ன காது உன் காது, இந்த காது எதுக்கு? நான் கேட்கலைங்க, இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் கேட்கறார். தெரியுதா? தொல் இலங்கை கட்டழித்து சேவகன் சீர் கேளாத செவி என்ன செவியே. அப்போ இது ஏதோ ராமர்னு நினச்சி நீ இப்படி ஏமாந்து போயிடாத, சேவகன்கிறதுனால எளிமையாக நினச்சி ஏமாந்து விடாத.
பகவான் பரம்பொருள் திருமாலே ராமனா வந்து இவ்வளவும் பண்ணார். அந்த திருமாலனுடைய சீரை புகழை பெருமையை கேட்க மாட்டேங்கிறிய, என்ன காது உன் காது போய் என்ன காதோ. ஆ, அது இருந்தும் இல்லாததை போலத்தான் பலனற்றதுன்னு அங்கே கொண்டு அடுத்த வரியிலேயே அதையும் முடிக்கிறார். சேவகன் சீர் கேளாது செவி என்ன செவியே, திருமால் சீர் கேளாத செவி என்ன செவியே. இதை கேட்கலைன்னா அப்புறம் உன் காது என்ன காது. இன்று இளங்கோவடிகளை அங்கே சிலப்பதிகாரத்தில் இந்த ராமச்சந்திரமூர்த்தியினுடைய புகழை அந்தளவு அற்புதமாக பாடியிருக்கிறார். நாம எந்த மூலை, நாமும் கேட்போம், நலம் பெறுவோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான் இணையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.